அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு வாரம் தொடங்கும் போதுமே நமக்கு ராசிக்கான பலன்கள் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது ஒவ்வொரு நாள்லையுமே இந்த ராசிக்கான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது மாறிக்கிட்டே தான் இருக்கும். அந்த வகையில் நாம் இப்போது இனி அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கு 12 ராசிக்கும் பலன்கள்லாம் எப்படி இருக்க போகுது, யாருக்கெல்லாம் சுப பலன்கள் நடக்க போகுது, யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டமான பலன்களாக இருக்க போகுது, யாரெல்லாம் ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்கா? முழுமையாக கேட்டு தெரிந்து கொள்ளணுமா? உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் போக்கணும், எனக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, வீட்டில் எப்போ பாரு சண்டை சச்சரவாகவே இருக்குது, ஏதோ ஒன்று எதிர்மறையான விஷயம் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகம் பார்ப்பவங்களுக்கு அமைதியான சூழ்நிலை உருவாகக்கூடிய காலகட்டமாக இனி வரக்கூடிய நாட்களில் அமையுங்க. உத்தியோக உயர்வு கூட வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் தொழில்துறையில் விற்பனையும் லாபமும் அதிகமாக இருக்கும். புதிய முயற்சிகளும் திட்டங்களும் கூட உங்களுக்கு நல்ல கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். பிள்ளைகளால் வந்த பிரச்சனை எல்லாம் விலகும். பெரியவர்களுடைய ஆசி கண்டிப்பாக கிடைக்கும். பணத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்காலத்துக்கு தேவையான பணம் இருப்பை நீங்கள் மேம்படுத்துறதுக்கான காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு கலைத்துறையினராக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா முன்னேற்றகரமான பலன் அதிகமாக அடைவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. சரி, ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தா, நன்மை தீமை இந்த ரெண்டு பலனுமே உங்களுக்கு கலந்து காணப்படும் அப்படின்னும், நன்றாக ஆராய்ந்து பார்த்து முதலீடுகள் செய்வதில் முக்கியமாக கவனமாக செயல்படுறது நல்லதுன்னு சொல்கிறாங்க. மேலும் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். வியாபார முதலீடுல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். வரக்கூடிய நாட்களில் இனி இந்த ராசிக்காரர்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் இது எல்லாமே தேவையான ஏற்பாடுகளை செய்ய வேண்டியதாக இருக்கும். பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 1. நீங்கள் யாரை வழிபட்டால் மிகவும் நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரை வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும்.
அடுத்ததாக ரிஷபம். ரிஷபராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் புதிய திட்டங்களுக்கு ஏற்றமான நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் இணக்கமான சூழல் உருவாகலாம். சம்பள உயர்வு, பதவி உயர்வுக்கான மாற்றங்களுக்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் விற்பனை அதிகமான லாபத்தை கொடுக்கும். முதலீடுகளை அதிகரிக்கக்கூடிய முயற்சியில் இறங்கலாம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த கவலைகள் நீங்கும். பிள்ளைகளால் பெருமையான செய்திகள் வந்து சேரும். பெரியோர்களுடைய ஆதரவு கிடைக்கும். பணத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்திற்காக பணத்தை சேர்ப்பதில் ஆர்வம் காட்டணும். மேலும் புதிய முதலீடுகள்னு பார்த்தீங்கன்னா சற்று நிதானமாக முதலீடுகளை செய்யணும். ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது உயர்வும் தாழ்வும் கலந்த பலன்களை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். சிவபெருமானை வழிபடும் போது கண்டிப்பாக நல்ல பலன்களை பெறலாம். மிதுனம் ராசி நண்பர்களுக்கு அலுவலகத்தில் உயர்வான நிலை ஏற்படும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாம் ஏற்படும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனை சிறப்பாக நடக்கும். செல்வ வளம் அதிகரிக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும். பிரச்சனைகளால் சில சங்கடங்கள் உண்டாகலாம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் செலவுகளை சரி செய்வதற்கு கடுமையான வேலை செய்ய வேண்டும். மேலும் புதிய முதலீடுகள் தெம்பாக உங்களுக்கு இறங்கலாம். இது மட்டும் இல்லாமல் எச்சரிக்கையாக புதிய முதலீடுகள் செய்யணும். மிதுன ராசிக்காரர்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றுக்கான ஒரு பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் 5, 4. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். கடகம் ராசி நண்பர்களுக்கு அலுவலகத்தில் உங்களுக்கு அமைதியான சூழ்நிலை இருக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கண்டிப்பாக இருக்கும். குடும்பத்தில் பிள்ளைகளால் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வரலாம். பெரியவர்களுடைய ஆசி கண்டிப்பாக இருக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முயற்சி உங்களுக்கு இனிமே புதிய புதிய முயற்சிகளாக செலுத்தலாம். அது எல்லாமே உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்திற்காக பண வரவு உங்களுக்கு அதிகரிக்கும். சுறுசுறுப்பாகவும் நீங்கள் செயல்படுவீங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தாயார். அடுத்ததாக சிம்மராசி. அலுவலகத்தில் மேலதிகாரிகளுடைய பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். தொழிலை விரிவுபடுத்த சரியான நேரம் இதுதான். குடும்பத்திற்கான பணத்தை சேமிக்கிறதுல அதிகமான கவனம் வேண்டும். புதிய முதலீடுகளில் உங்களுக்கு தொழில்நுட்பத்தோடு இறங்கலாம். மேலும் உங்களுக்கு ஏற்ற இறக்கம் கலந்த நாட்களாக தான் இனி வரக்கூடிய நாட்கள் இருக்கும். பண பரிவர்த்தனையில் கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாகவும் நிதானமாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பண விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்கணும். பெரியவர்களுடைய ஆதரவுக்கு உங்களுக்கு இந்த வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் யோக நரசிம்மரை வழிபட்டுட்டு வாங்க, நிச்சயமாக நன்மையே நடக்கும். அடுத்ததாக கன்னிராசி. அலுவலகத்தில் அமைதியான நிலை உங்களுக்கு இருக்கும். கன்னிராசி நண்பர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரித்து தொழில் விரிவுபடுத்துறதுக்கான சரியான நேரம். குடும்பத்தில் இருந்த மனக்குழப்பமெல்லாம் நீங்கும். பிள்ளைகளால் சில சிக்கல்கள் உங்களுக்கு அவ்வப்போது வரலாம். குடும்பத்திற்காக பணத்தை சேமிக்கிறதுல அக்கறை செலுத்தலாம். சிறப்பான வாய்ப்புகளை பெற்று வருமானம் அடைவீங்க.
உங்களுக்கு புதிய முதலீடுகள் நல்ல ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். வியாபார விஷயத்தில் நிதானம் தவறி நடக்க வேண்டாம். புதிய முதலீடுகளை ஆராய்ந்து செய்ய வேண்டியது மிகவும் நல்லது. இனி உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யும் போது மிகவும் நன்மையான பலன்கள் பெறலாம். அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு அலுவலகத்தில் உங்களுடைய திறமை அதிகரிக்கும். மேலும் இணக்கமான சூழல் இருக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் திறமையான செயல்கள் மூலமாக வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்துக்காக செலவுகள் அதிகரித்து இருக்கலாம். நீங்கள் அயராது உழைக்க வேண்டும். அரசாங்க உதவி பெறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வியாபார விஷயத்தில் எச்சரிக்கையோடு செயல்படுறது நல்லது. புதிய முதலீடுகளில் கவனம் செலுத்துறது ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு பெருமாள் தெய்வத்தை நீங்கள் இப்போ வழிபாடு செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக விருச்சிகம் ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அலுவலகத்தில் வேலை சரளமாக நடக்கும். மதிப்பும் செல்வாக்கும் அதிகரிக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். பிள்ளைகளால் பெருமையும் சிறப்பும் உண்டாகும். பெரியவர்களுடைய ஆசி கிடைக்கும். பணத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்திற்காக செல்வத்தை அதிகரித்து கடுமையாக உழைக்க வேண்டும். புதிய முதலீடுகளில் வெற்றிகரமாக நீங்கள் இறங்கலாம். எச்சரிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாபார விஷயத்தில் நிதானம் தவறி எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். புதிய முதலீடுகளை மிக எச்சரிக்கையாக செய்ய வேண்டியது நல்லது. இனி வரக்கூடிய நாட்களில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் எல்லாமே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் குன்றத்தூர் முருகனை வழிபாடு செய்யுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு அலுவலகத்தில் சுமூகமான சூழ்நிலை இருக்கும். வியாபாரத்தில் சிறப்பான லாபம் பெற முடியும். பணத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்திற்காக பொருள் வரவை அதிகரித்து அயராது உழைக்க வேண்டும். கலைத்துறையினருக்கு சிறப்பான வாய்ப்புகள் கிடைத்து கலைத்துறையினர் வெற்றி பெறுவாங்க. உங்களுக்கு எச்சரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா வியாபார விஷயத்தில் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டியது ரொம்பவே நல்லது. பண விஷயத்தில் மிக நிதானமாக நடந்துக்கணும். பெரியவர்களுடைய ஆசி உங்களுக்கு இருக்குது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தியை வழிபட்டுட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக மகரம். அலுவலகத்தில் சுமாரான சூழ்நிலையே உங்களுக்கு காணப்படுகிறது. வேலையில் சில மாற்றங்கள் உங்களுக்கு தள்ளி போகலாம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். தொழிலை விரிவுபடுத்த ஏற்றமான நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்துக்காக பண தேவைகள் பூர்த்தி செய்ய வலிமையாக பாடுபட வேண்டும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இருந்தால் மனக்குழப்பங்கள் விலகும். பிள்ளைகளுடைய பிரச்சனைகள் மனதிற்கு வேதனையை கொடுக்கலாம். புதிய முதலீடுகளில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். வியாபார விஷயத்தில் நிதானமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் திருநள்ளாறு சனி பகவானை வழிபாடு செய்யும் போது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பம் ராசிக்காரர்களுக்கு அலுவலகத்தில் மேலதிகாரிகளின் அனுசரணை கிடைக்கும். முக்கிய வேலையை திறமையோடு முடிப்பீங்க. உங்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். இந்த நேரம் தொழில் விரிவுபடுத்த உகந்த நேரமாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தன வரவு அதிகரிக்கும். கவனம் செலுத்த வேண்டும். குடும்பத்தில் உறவினர்களால் ஏற்பட்ட குழப்பங்கள் எல்லாம் நீங்க போகுது. உங்களுக்கு வியாபார விஷயத்தில் அவசரப்பட்டு செயல்பட வேண்டாம் அப்படின்னும் மிக திறமையாக முதலீடு அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் குச்சனூர் சனி பகவானை வழிபடும் போது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக மீனம் ராசி. மீனராசிக்காரர்களுக்கு அலுவலகத்தில் வேலை தொடர்பான முயற்சிகளில் நல்ல முடிவு வரும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமான லாபம் காணப்படும். குடும்பத்திற்காக பண வரவை அதிகரிக்க சலிப்பில்லாமல் பாடுபடுவீங்க. இன்பம் துன்பம் ரெண்டும் கலந்த ஒரு நாட்களாக வரக்கூடிய நாட்கள் இருக்க போகுது. பண விஷயத்தில் நிதானமாக இருக்க வேண்டியது, புதிய முதலீடுகளை கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். நீங்கள் மதுரை மீனாட்சி அம்மனை வழிபட்டுட்டு வாங்க, அது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.